இது பண்ணாலே போதும்.
உறவுகள் அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை தின நல்வாழ்த்துகள். காலையில் எந்திரிச்ச உடனேயுமே சின்ன சின்ன வேலைகள், குட்டி குட்டி வேலைகள், கிச்சனில் சின்ன சின்ன பாத்திரம் மட்டும், அதாவது இந்த அஞ்சரை பெட்டி, சின்ன உப்பு, அது இது சின்ன டப்பாலாம் கழுவி வச்சுட்டு டியூட்டிக்கு போயாச்சுங்க. இன்றைக்கி எனக்கு லீவு கிடையாது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படியெல்லாம் கழுவ வேண்டியது இருந்தது. அப்பப்போ ஒற்றை மா மந்த்லி மாதத்துக்கு ஒரு தடவை ஒற்றை அடிப்பேன். ஆனால் இருந்தாலும் எங்கேருந்து தான் வருமே தெரியல இந்த ஒட்டடை. சரின்னு அப்பப்போ அடிச்சுட்டு சுத்தமாக கூட்டி விட்டுட்டு கழுவ வேண்டியது இருந்தது. ஃபுல்லாகவே ஒற்றையை அடிச்சுட்டு கழுவிட்டு அப்போ தான் வந்தேங்க. ஆனால் அந்த க படியை கழுவுறக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொசுவான கொசு எங்கேருந்து தான் வரும்னு தெரியல. அப்படியே கொசு கடிச்சு தள்ளிடுச்சு, எங்கேருந்து தான் வரும்னே தெரியல. அந்த மாதிரி ஒருவேளை எனக்கு மட்டும்தான் அப்படி கொசு கடிக்குதா இல்லை உங்களுக்கும் கொசு கடிக்குதான்னு கண்டிப்பாக சொல்லுங்க. நம்ம செத்த நேரம் ஒரு அமைதியாக ஒரு நிமிஷம் நின்னோன்னா அப்படியே கொசு தூக்கி கொண்டு போய் அடுத்த இடத்துல வச்சிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கொசு வந்துருச்சுங்க. எல்லார் வீட்லேயும் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் படி கழுவிட்டு இருக்கும் போதே பூ விற்றாங்க. இந்த பூல பூலாம் நம்மளோட வயலில் நிறைய இருந்தது. நான் சின்ன பிள்ளையில அறுத்து கொண்டு நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டில் எல்லா வீட்லேயும் கொடுப்பேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. பாப்பா எல்லா வேலையும் பெட்ஷீட்லாம் துவைச்சி சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணி வச்சுருந்தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரிங்க, நாளைக்கு ஒரு மினி விளாக்ல பார்க்கலாம். Thank you.